புக்கு, புத்தகம், சட்டம், விதி எல்லாம் செல்லாது. ஒரு நாள் உன்னை என்ன பண்ணிடும் காலம் முடிச்சிடும். ஒரு நாள் இந்த பூமியில நீ இருக்க மாட்டே, நோ மோர். அப்புறமா நோ மோர்னாக்கா மோர் காலி ஆச்சுன்னு நினச்சிக்க போறீங்க. அடுத்த வினாடி நம்ம கீழே இருந்தா என்ன அதிசயம்? எப்போ தூங்கி எழுந்து போனேன் நிச்சயம் இல்லை. நிச்சயமற்ற இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் நிலையானது. புரியுதா? அதனால என்ன பண்ணுங்க, ரூல்ஸ் என்ன எழுதி வச்சுங்க. எப்போ எதுக்காகவும் யாருக்காகவும் என்ன பண்ண மாட்டேன் என்னுடைய கொண்டாட்டத்தை. நான் எப்போதும் எப்படி தான் இருப்பேன்? ஆ, சிரித்த முகத்தோடு இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. புரியுதா? எப்போதும் எப்படி இருங்க, அதான் விதி. மற்றதெல்லாம் விதியெல்லாம் சும்மா பேச்சு. ஏழையாக வந்துட்டோம் பரவாயில்ல, வசதியாக அந்த வசதியாக பார்ப்போம், அப்படி தானே? எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த குத்து தான், கடவுள் குத்து தான் ஆகணும். நம்ம உழைச்சா திறமையை வளர்த்துப்போம், முன்னேறுவோம்னா பிரச்சனை. பரோட்டா தான் ஃபஸ்ட் இருந்து அடிச்சிருன்றங்க. நோ கணக்கு தப்பு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் ஆச்சரியா. ஃபஸ்ட் இருந்து எத்தா இருபத்தி மூணு பரோட்டா தானே, என்ன பண்ணுறேன்? முதல்ல இருந்து சாப்பிட்றேன், என்ன பிரச்சனை? பெஜராயிடுவான் கடைக்காரனே. கடவுள் பார்த்து வெக்கப்படுவார் நம்மளை பார்த்து, ஐயோ உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம என்ன சொல்லலாம்னா மேற்குல சூரியன் உதிக்குதுன்னு சொல்லலாம். என்ன பண்ண முடியும்? தெரியாதனமா கடவுள் என்ன பண்ணுறாரு? இப்ப பூரா பயிலும் திரும்பிட்டானுங்க. சூரியன் எந்த பக்கம் தான் உதிக்குது? மேற்குல தான் உதிக்குது. தெரியாமல் சொல்லியிருந்தாங்க இவ்வளோ நாள். இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோன்னான்ட்டே அது மேற்கு. தெரியாமல் இவ்வளோ நாள் பைத்தியக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருந்தானுங்க? இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டம் நிறைய ஆயிடுச்சு வச்சுங்கன்னா ஆகிடும். உண்மா சூரியன் அதே பக்கம் தான் உதிக்கி நிற்கும், பேர் மட்டும் மாற்றி கூப்பிடுவானுங்க, இவ்வளோதான். டேய் அதே ஆள் தான், அதே ஆள் தான். ஒரு மனுஷன் மனம், உடம்பு, மனம், உயிர் அவ்வளோதான் இருக்குது. இவனுக்கு சிவயோகி, தந்திரயோகி, மர்மயோகி, மயிர்யோகி, மட்டை யோகி, கெட்ட யோகி, கேடு கெட்ட யோகி, எல்லா யோகியும் யார் தான்? ஒரு ஆளுக்கு எத்தனை பேர் வச்சுக்கலாம்? பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டெல்லாம் சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. வாழ்கிற வரைக்கும் தான் வாய்ப்பு, வாழ்கிற வரைக்கும் தான் வாய்ப்பு. வாய்ப்பு இருக்கும்போதே வாழ்ந்துட்டு போயிட்டாதான் விதி. சந்தர்ப்பம் இருக்கும்போதே சரியா வாழ்ந்துரு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இதெல்லாம் விதி. நான் இப்பொழுது இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறேன், இதற்கு காரணம் கடவுள். கடவுள் வெட்ட வெளியாக இருக்கிறது நான் புரிந்து கொண்டேன்னு சொல்லிட்டு போ. என் கண்ணு மூக்கு வாயெல்லாம் போதுமானது இல்லை, இதெல்லாம் தாண்டி இந்த பொருள்கள்லாம் என்னென்ன பண்ண முடியும், கடவுளை உணர முடியும் அப்படின்னு நான் உணர்ந்தேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு போ. செத்துட்டா நான் இங்கே தான் போக போகிறேன், நான் திரும்ப வரமாட்டேன், இல்லை மீண்டும் வருவேன். யார் கையில் இருக்குதே? உன் கையில் இருக்குது. சும்மா என்ன பண்ணாத, ஏமாந்து யாரை ஏமாத்தின்னு சும்மா நான் அடுத்தவங்களுக்கு விதியை சொல்லின்னு இன்னொருத்தருக்கு விதியை சொல்கிறதெல்லாம் இல்லை. உன் விதியை நீ உன்னையே நீ எண்ணிப்பார். நீ ஒரு அற்புதத்தின் உச்சம், உன்னை விட ஒரு விசேஷம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை.